தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற குழைத்த பத்து அப்படிங்கிற பதிகத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிகம் திருப்பெருந்துறையில் அருளி செய்தது. இதை ஆத்ம நிவேதனம் என்று அழைக்கிறாங்க. இந்த பகுதியானது மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய ஆன்மாவையே ஒரு மலர் போல இறைவனுடைய காலடியில் சமர்ப்பிப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. இதை ஆத்ம சமர்ப்பணம், அதாவது முழுமையான சரணாகதி, இறைவன் அன்றி சிவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது, அனைத்தும் அவன் திருவருளே அப்படிங்கிற கருத்திலே இந்த பதிகம் அமைந்திருக்குது. இந்த பதிகத்தின் சிறப்பாக சொல்லணும்னா முதல்ல குழைத்தால் அப்படின்னு ஆரம்பிக்குது. இறுதி, அதாவது நிறைவு பாடல்ல குழைத்தாய் அப்படின்னு முடியுது. ஒவ்வொரு பாடலின் இறுதி சொல்லும் அடுத்த பாடலின் முதற் சொல்லாக அமைந்து இது ஒரு அந்தாதி வகையிலே அமைந்திருக்குது. இறுதியில் ஒரு மாலை போல இது அமைந்திருக்குது. இந்த பாடலை பத்து பதி பாடல் இருக்குது. இதை நாம பார்க்கலாம். முதல் பாடல்: குழைத்தால் பண்டை கொடு வினை நோய் காவாய் உடையாய் கொடு வினையேன் உழைத்தால் உறுதி உண்டோ தான் உமையாள் கணவா எனை ஆழ்வாய் பிழைத்தார் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்றழைத்தால் அருளாதொழிவதே. அம்மானே உன் அடியேற்கே. இதான் முதல் பாட்டு. குழைத்தால் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா வாட்டுதல் அப்படிங்கிற பொருள். என்னை வாட்டினால், என்ன வாட்டுவதுன்னா பண்டை கொடுவினை நோய். சைவ சித்தாந்தம் என்ன சொல்கிறது என்றால், ஒருவனுடைய பிறவி என்பது அவனுடைய வினைப்பயன் காரணமாக ஏற்படுகிறது. அதை இறைவனுடைய திருவருளாலேயே அந்த பிறவி துன்பத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று சைவ சித்தாந்தம் கூறுகிறது. இதிலே குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் என்கிறார். என்னுடைய பழைய கொடிய வினைகளெல்லாம் என்னை வாட்டினால் காவாய், இறைவா நீதான் காக்க வேண்டும், சிவபெருமானே நீதான் காக்க வேண்டும். உடையாய், அதாவது என்னை உடையவன் நீ. கொடு வினையேன், நானோ கொடிய வினைகளுக்கு உரியவனாயிருக்கிறேன். உழைத்தால் உறுதி உண்டோ, என்னுடைய சொந்த முயற்சியால அதிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் அது முடியுமோ? உன் அதற்கு உறுதி உண்டோ? கிடையாது என்கிறார். உமையாள் கணவா, உமையவளின் கணவனே, என்னை ஆழ்வாய், என்னை ஆண்டவனே. இங்கே என்னை ஆழ்வாய் என்று சொல்லும் பொழுது அவர் திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் குரு வடிவாக சிவபெருமான் தன்னை ஆட்கொண்டதை குறிப்பிடுகிறார்.
பிழைத்தார் பொறுக்க வேண்டாவோ, நான் பிழை செய்தால் நீதானே பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிறார். பிறை சேர் சடையாய், உடனே அவர் அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிற இறைவனுடைய கடமையை சொல்லிட்டு பிறை சேர் சடையாய் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, சந்திரனுடைய பிழையை பொறுத்து கொண்டு அவனை மன்னித்து தன்னுடைய தலையிலே ஏற்றுக்கொண்டவர் சிவபெருமான். அதை போல தன்னையும் தன்னுடைய பிழையையும் பொறுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் சொல்கிறார். பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால், நீ என்னை ஏற்றுக்கொள்ளாமல் என்னுடைய பிழைகளை பொறுத்து கொள்ளாமல் இருந்தால் நான் அது முறையாகுமா என்று கேட்கிறார். முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே, எனக்கு அருள் தராமல் இருப்பது முறையோ அப்படின்னு கேட்கிறாரு. அம்மானே, அதாவது என்னுடைய தலைவனே, உன் அடியேற்கே, உன்னுடைய அடியவனாகிய எனக்கு நீ அருள் தராமல் இருப்பது முறையோ அப்படின்னு கேட்கிறாரு. இங்கே இறையருள் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் எதுவும் முடியாது அப்படிங்கிற கருத்து இந்த பாட்டிலே வெளிப்படுகிறது. இது உன் அடியேற்கே என்று முடிகிறது இந்த பாடல். அடுத்த பாடல் அடியேன் என்று ஆரம்பிக்கிறது. இரண்டாவது பாடல். அடியேன் அல்லல் எல்லாம் முன்னகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையாள் கூறா எங்கோவே ஆவா என்றருளி செடிசேர் உடலை சிதையாததெத்துக்கு எங்கள் சிவலோகா உடையாய் கூவிப் பணி கொள்ளாது ஒறுத்தால் ஒன்றும் போதுமே. இங்க அடியேன் நான் அல்லல் எல்லாம் முன்னகல, என்னுடைய துன்பங்கள் எல்லாம் தீரும்படியாக ஆண்டாய் என்று இருந்தேன், நீ என்னை ஆட்கொண்டு விட்டாய் என்று இருந்தேன். எப்பொழுது? இங்கே திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் இறைவன் அவரை ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்றதுதான். ஆண்டாய் என்று இருந்தேன். கொடியேறிடையாள் கூறா, உமையவளுடைய ஒரு பாகமாக இருக்கின்றவனே, கொடியேறு கொடி போன்ற இடையை உடைய உமையாளின் கூறா அப்படின்னா ஒரு பாகமாக இருக்கின்றவனே, எங்கோவே என்னுடைய தலைவனே. இங்கே இறைவனை காட்டிலும் அம்மை கருணை வடிவானவள், தாய் இல்லையா, அதனால உமையவளை சொல்லி சொல்கிறாள். அவளின் ஒரு பாகமாக இருக்கின்றவனே, எங்கோவே என்னுடைய தலைவனே, ஆவா என்று அருளி, ஐயோ இவன் இரக்கத்துக்கு உரியவன் என்று அருள் செய்து செடிசேர் உடலை சிதையாததெத்துக்கு, அதாவது துன்பத்தை தருகின்ற இந்த உடலை சிதைக்காமல், எத்துக்கு நான் எதற்காக, எங்கள் சிவலோகா எதற்காக இவ்வாறு என்னை விட்டு வைத்திருக்கிறாய், எங்கள் சிவலோகா இந்த உடலை சிதைக்க வேண்டும் என்றால் வீடு பேரடைந்து சிவலோகம் அடைய வேண்டும் என்ற கருத்திலே உடனே அவரை இறைவனை சிவலோகா என்று அழைக்கிறார். உடையாய் எல்லாம் உடையவனே, கூவி பணி கொள்ளாது ஒருத்தால், என்னை அழைத்து என்னுடைய பணியை ஏவலை ஏற்றுக்கொள்ளாமல் ஒருத்தால் தண்டித்தால், அதாவது இந்த உடலிலேயே விட்டு வைத்து தண்டித்தால் ஒன்றும் போதுமே, அவ்வாறு செய்தால் மட்டும் போதுமா என்று கேட்கிறார். தன்னை இந்த தன்னுடைய உடலை சிதைத்து தன்னை சிவபுரத்திற்கு அழைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கருத்துல இந்த பாடல் அமைந்திருக்குது. இங்கே போதுமே அப்படின்னு முடியுது. அடுத்த பாடல் ஒன்றும் போதுமேன்னு இது முடியுது. மூன்றாவது பாடல் ஒன்றும் போதான்னு ஆரம்பிக்குது. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்கா எங்கோவே. குன்றே அனைய குற்றங்கள் குணமா என்றே நீ கொண்டால் என்றான் கெட்டது இறங்கிடாய் என் என் தோள் முக்கண் எம்மானே. இங்கே ஒன்றும் போதா நாயேனை, அதாவது ஒன்றுக்கும் உதவாத பற்றாத நாய் போன்ற என்னை அப்படிங்கிறாரு. நான் ஒன்றுக்கும் உதவ மாட்டேன், அப்படிப்பட்ட என்னை உய்யக்கொண்ட நின் கருணை, என்னை ஆட்கொண்ட உன்னுடைய கருணை இன்றே இன்றி போய்த்தோ, அன்று ஆட்கொண்டாய் அல்லவா, குருந்த மரத்தடியில் என்னை ஆட்கொண்டாய் இல்லையா, அது இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டதோ என்று கேட்கிறார். அதனால இன்றே இன்றி போய்த்தோதான், போய்த்தோ என்பது போய்விட்டதோ அப்படிங்கிற கருத்துல வருது. ஏழை பங்கா, ஏழையின் பங்கா அப்படின்னு சொன்னா தோழனே, எங்கோவே என்னுடைய தலைவனே, குன்றே அணைய குற்றங்கள், நான் குன்று போல மலை போல பல குற்றங்கள் செய்திருந்தாலும் குணமா என்றே நீ கொண்டால், அவற்றை நீ குணம் என்று ஏற்றுக்கொண்டால் என் தான் கெட்டது, இங்கே எதுதான் கெட்டது, எல்லாமே நன்மைதான் அப்படிங்கிறாரு. என் தான் கெட்டது இறங்கிடாய் இறங்காய். என் தோள் எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் முக்கண் எம்மானே உடையவனே. இறைவனை அவர் சொல்கிறாரு, நான் குன்று போல குற்றங்கள் பல செய்திருந்தாலும் நீ அதை குணம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது என்ன நியாயம் என்று தோன்றும். நாமெல்லாம் தவறு செய்வோம், அதை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று கேட்பதா அப்படின்ற கருத்து வரும். ஆனா இங்கே மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய தவறுக்காக இறங்கி இறைஞ்சி இறைவனை வணங்கி தன்னுடைய குற்றங்களை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். அவ்வாறு செய்கிறவர்கள் திரும்பவும் எந்த குற்றங்களும் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் பொருள். மேலும் இங்கே அவர் சொல்வது, முந்தைய வினைப்பயனாக இருக்கிற குற்றங்களையும் நீ அல்லவா ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டும் என்ற கருத்திலே இந்த பாடலை பாடுகிறார். இது முக்கண் எம்மானே அப்படின்னு முடியுது. இங்கே எம்மானேங்கிறது மான் அப்படின்னு அடுத்த பாடல் ஆரம்பிக்குது. நாலாவது பாடல். மானேர் நோக்கி மணவாழா மன்னே நீன் சீர் மறப்பித்து இவ்வூனே புக எந்தனை நூக்கி உழலப் பண்ணுவித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவிக்கொள்ளு நாள் என்று என்று கூறுவதே அப்படிங்கிறது அடுத்த பாட்டு.
மானேர் நோக்கி மணவாழா, மான் போன்ற பார்வையை உடைய உமையவளின் கணவனே மணவாழா, மன்னே நிலை பெற்று இருக்கின்றவன், இந்த உலகத்தில் நிலை பெற்று இருக்கின்றவன் இறைவன் மட்டுமே, அதனால மன்னே அப்படிங்கிறாரு. நின் சீர் மறப்பித்து, உன்னுடைய பெருமையை எல்லாம் மறப்பித்து, ஊனே புக எந்தனை நோக்கி, இந்த உடலிலே புகும்படியாக என்னை தூக்கி, எந்தனை தள்ளி என்ற அர்த்தம், நோக்கி என்றால் தள்ளி, என்னை தள்ளி உழலப் பண்ணுவித்து விட்டாய், அதாவது துன்பத்தை அடையும்படி இந்த உடலிலே என்னை தள்ளி அனுபவிக்க விட்டு விட்டாய் அப்படின்னு சொல்றாரு. இங்கே உன்னுடைய சி பெருமையையும் மறக்க வைத்து விட்டாய், அதுவும் இறைவனுடைய செயல் என்கிறார். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து, என்னுடைய அறியாமை, என்னுடைய புத்தி இல்லாமையை அறிந்து நீயே அருள் செய்து, நீயே இரக்கத்தோடு அருள் புரிந்து, கோனே என்னுடைய தலைவனே, கூவிக்கொள்ளு நாள் என்று, என்னை அழைத்து கொள்ளும் நாள் என்றைக்கு, என்று என்று உன்னை கூறுவதே அப்படின்னா எப்பொழுது உன்னை போற்றி பாராட்டி புகழ்வது அப்படின்றாரு. அதனால என்னை கூவிக்கொள்ளும் நாள் என்றென்று கூறுவதே அப்படின்னு முடியுது இந்த பாட்டு. இதிலே இறைவன் தன்னை இந்த உடலிலே இருந்து துன்பத்தில் உழலச் செய்வதும் இறைவனுடைய திருவருள் தான், அதிலிருந்து தன்னை காப்பாற்றும் சக்தி படைத்தவனும் இறைவன் தான் அப்படிங்கிற கருத்து இருக்குது. இந்த பாட்டு கூறுவதே என்று முடியுது. அடுத்த பாட்டு கூறும் என்று ஆரம்பிக்குது. ஐந்தாவது பாடல். கூறும் நாவே முதலா கூறுங்கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசி இங்கு ஒன்றில்லை, மெய்மை உன்னை விரித்து உரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. இங்கே கூறும் நாவே முதலாக, நாக்கு, அதாவது உன்னை போற்றி பாடுகின்ற இந்த நாக்கு முதலாக, கூறும் கரணம் எல்லாம் நீ, கரணங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது, அதாவது அந்த கரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மனம், புத்தி, சித்தம் எல்லாமே, அதாவது மனமும் உடலும் வெளியிலே இருக்கின்ற கரணங்கள், உள்ளே இருக்கின்ற மனம் எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்றாரு. தேரும் வகை நீ, எங்களுக்கு தெளிவை தருகின்றவனும் நீ. திகைப்பு நீ, திகைக்க வைக்கின்றவனும், அதாவது மாயத்திரை கொண்டு மறைக்க வைக்கிறவனும் நீதான். தீமை நன்மை முழுதும் நீ, இதுல தேரும் பொழுது நன்மை கிடைக்கிறது, அதுவும் நீதான். திகைக்கும் பொழுது தீமை விளைகிறது, அதுவும் நீ. வேறொரு பரிசு இங்கு ஒன்றில்லை, உன்னை தவிர இங்கு வேறு ஒரு மெய்ப்பொருள், அதாவது உண்மை பொருள் இல்லை. மெய்மை உன்னை விரித்துரைக்கில், அப்படிப்பட்ட மெய்ப்பொருளான உன்னை விரித்து உரைத்தால் தேறும் வகையென், தெளிவு தெளிவு பெறுகின்ற வகை என்ன? சிவலோகா, நீதான் சொல்ல வேண்டும். திகைத்தால் தேற்ற வேண்டாமோ? நான் திகைப்புற்றால், அதாவது மாயத்திரையிலே மயங்கி நின்றால் நீ அல்லவா என்னை தேற்ற வேண்டும், என்னை தெளிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறாரு. இந்த பாடலிலே தெளிவு உண்டாக்குகிறவன் இறைவன். இறைவனுடைய ஐந்தொழிலில் ஒன்று கரத்தல், அருளல் அப்படிங்கிறது, அதாவது மறைத்தல். உண்மையை மறைத்து ஒரு மாயத்திரை கொண்டு மறைத்தலும் அவனுடைய தொழில். அதிலிருந்து அருளல் அப்படிங்கிறதும் அவனுடையது தான். அதனால அந்த மாயத்திரையிலே நான் மயங்கி நிற்கும் பொழுது நீ என்னை தெளிவை, எனக்கு தெளிவை உண்டாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். இந்த பாட்டு வேண்டாவோ அப்படின்னு முடியுது. ஆறாவது பாடல் அடுத்தது வேண்டத்தக்கதுன்னு ஆரம்பிக்குது. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாத அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உன்றன் விருப்பன்றே. இந்த பாட்டு ஒரு அற்புதமான கருத்தை சொல்கிற பாட்டு. அதாவது இறைவனுடைய சன்னதியில் போய் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்காக பாடியது போல் இருக்குது. அதாவது வேண்டத்தக்கது அறிவோய் நீ, இறைவனை நினைத்து நாம் நிற்கும் பொழுதே அவன் நமக்கு என்ன வேண்டும் என்பதை அவன் அறிவான். அதனால எனக்கு என்ன தேவை என்பதை நீ அறிவாய். ஆனா அறியாமை காரணமாக உயிர்கள் அவனிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டாலும் அதையும் தருகிறான் இரக்கத்தின் காரணமாக. வேண்ட முழுதும் தருவோய் நீ, அதாவது எனக்கு என்ன வேண்டும் என்பதையும் அறிவாய், ஆனாலும் நான் வேண்டினால் அதையும் நீ தருகிறாய். வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, உன்னை வேண்டி, அதாவது உன்னை வணங்கி நின்ற அயன் மால், அதாவது பிரம்மா விஷ்ணு இருவரும் நீ வேண்டி இருவருக்கும் அரியவன் நீ. அதாவது அவர்கள் இருவரும் வணங்கி நின்ற பொழுதும் அவர்களுக்கும் காட்சி தராத அரியவன் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட நீ வேண்டி என்னை பணி கொண்டாய், விரும்பி என்னுடைய ஏவலை ஏற்றுக்கொண்டாய். வேண்டி நீயாத அருள் செய்தாய், நீயே விரும்பி எனக்கு அருள் செய்தாய். யானும் அதுவே வேண்டினல்ல, எனக்கும் அதுதான் வேணும், உன்னுடைய அருள் தான் வேண்டும். வேண்டும் பரிசொன்று உண்டேன், அதை தவிர எனக்கு வேறு ஏதேனும் பொருள் வேண்டும் என்று நான் நினைத்தால், அதாவது உன்னுடைய அருளை தவிர வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில், நான் வேறு ஏதாவது வேண்டும் என்று நினைத்தால் அதுவும் உந்தன் விருப்பன்றே, அதுவும் கூட உன்னுடைய திருவுள்ளம்தான் அப்படிங்கிறாரு. இங்கே இறை அருளைத்தான் அவர் வேண்டுகின்றார். அதை தவிர தனக்கு எதுவும் தேவையில்லை. அதை தவிர வேறு ஏதேனும் வேண்டிக் கொண்டால் அதுவும் கூட உன்னுடைய திருவுள்ளமே, எனக்கு அதை தர வேண்டும் என்று நீ எண்ணுகிற உன்னுடைய திருவுள்ளமே என்று இறைவனிடம் குறிப்பிடுகின்றார். இந்த பாட்டு விருப்பன்றே அப்படின்னு முடியுது. அன்றே அப்படின்னு அடுத்த பாட்டு ஆரம்பிக்குது. ஏழாவது பாடல். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் எல்லாமும் குன்றே அணையாய் என்ன என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ.
இன்றோர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. இந்த பாட்டுடைய பொருள், அன்றே எந்தன் ஆவியும் உடலும் எல்லாமும், உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் அன்றே, எப்பொழுதுன்னா குருந்த மரத்தடியிலிருந்து இவரை ஆட்கொண்ட பொழுதே நீ ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை, எல்லாத்தையும் எடுத்து கொண்டிருக்கலாமே அப்படிங்கிறாரு. குன்றே அணையாய், மலை போன்றவனே அப்படிங்கிறாரு இறைவனை. என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இவற்றை எல்லாம் ஏன் எடுத்துக்கொள்ளவில்லை? உடல் பொருள் ஆவி என்னுடைய அனைத்தையும் நீ எடுத்துக்கொண்டிருக்கலாமே, இன்னும் என்ன நான் இங்கே பணி செய்ய வேண்டும் என்று இந்த உடலில் விட்டு வைத்திருக்கிறாய் என்று கேட்கிறார். இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, இன்றைக்கு இன்றைக்காவது எனக்கு அருள் புரியலாமே, அதற்கும் ஏதாவது இடையூறு உண்டா என்கிறார். எண் தோள், எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் உடைய எம்மானே, என் தோள் முக்கண் எம்மானே, என்னுடைய தலைவனே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நீ எனக்கு நல்லது செய்வாயோ இல்லை பிழை செய்வாயோ. பிழை என்றால் இங்கே இறைவன் பிழை செய்ய மாட்டான், அவருக்கு தீயது விளைவித்தால் நன்றே செய்வாய் அல்லது தீயது செய்வாய், நானோ இதற்கு நாயகமே அப்படின்னா அது உன்னுடைய விருப்பம் அப்படிங்கிறாரு. நான் அதற்கு தலைவன் அல்ல, நீதான் தலைவன், நானோ இதற்கு நாயகமே அப்படிங்கிறாரு. அதாவது எனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றாலும் தீமை விளைய வேண்டும் என்றாலும் அது உன்னுடைய சுதந்திரம். இறைவன் உயிர்களிலிருந்து சுதந்திரமானவன், அவன் நமக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ என்பதை அவனுடைய திருவுள்ளப்படி கொடுக்கிறான் அப்படிங்கிற கருத்து இந்த பாடலில் இருக்கிறது. அடுத்து எட்டாவது பாடலுக்கு போகலாம். இங்கே நாயகமே என்று முடிந்திருக்கிறது. அடுத்தது ஞாயிற்கடையாம் அப்படின்னு ஆரம்பிக்குது. எட்டாவது பாடல், ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாயப்பிறவி உன் வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆயக்கடவேன் நானோதான் என்னதோ இங்கதிகாரம், காயத்திடுவாய் உன்னுடைய களற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. இங்கே சொல்றாரு, ஞாயிற்கடையாம் நாயனை, நாயை விட நான் கடையவன், இழிந்தவன், கீழானவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட என்னை நயந்து நீயே ஆட்கொண்டாய், விரும்பி நீயே என்னை ஆட்கொண்டாய். மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி, இந்த பிறவியை மாயம் கொடுக்கின்ற இந்த பிறவியை, இந்த பிறவியானது இறைவனுக்கும் நமக்கும் இடையில் உள்ள திரை என்கிறார். அதனால இதை மாயப்பிறவி அப்படிங்கிறாரு. அதை அந்த மாயப்பிறவியை உன்னுடைய வசத்திலேயே வைத்தி வைத்திட்டிருக்கும் அதுவன்றி, வைத்திருக்கிறாய், அதுவன்றி ஆயக்கடவே நானோதான், அதை நான் ஆராய புகுவேனோ அப்படிங்கிறாரு. உன்னுடைய வசம் நீ வைத்து கொண்டிருக்கின்ற இந்த மாயப்பிறவியை பற்றி ஆராய்வதற்கு எனக்கு ஏது சக்தி அப்படிங்கிறாரு. ஆயக்கடவே நானே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம், இங்கே என்னுடைய அதிகாரம் என்ன இருக்கிறது, எல்லாம் உன்னுடைய அதிகாரம்தான் அப்படிங்கிறாரு. காயத்திடுவாய், அப்படின்னா காயம் என்பது இந்த உடல், என் இந்த உடலிலே வைத்திருப்பாய், அல்லது உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய், உன்னுடைய திருவடிக்கு கீழே கொண்டு வைப்பாய், என்ன வேண்டுமானாலும் நீ செய்வாய். கண்ணுதலே நெற்றியிலே கண்களை உடையவனே அப்படின்றாரு. இங்கே இறைவனுடைய தனித்தன்மை சொல்லப்படுகிறது. அதாவது இந்த உடலிலே வைத்திருப்பதும் தன்னுடைய காலடியில் அவர்களுக்கு அருள் புரிந்து ஆட்கொள்வதும் இறைவனுடைய சுதந்திரம் என்பதை குறிப்பிடுகிறார். அடுத்த பாடல் ஒன்பதாவது பாடலை நாம பார்க்கலாம். இங்கே கண்ணுதலேன் முடிந்தது. அடுத்தது கண்ணார் நுதலோய்னு ஆரம்பிக்குது. கண்ணார் நுதலோய் கழலிணைகள் கண்டேன், கண்கள் களி கூற எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே எண்ணும் அதுவல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும் அண்ணா எண்ணக் கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. இந்த பாட்டுல கண்ணார் நுதலோய் நெற்றியிலே கண்களை உடைய சிவபெருமானே, கழல் இணைகள் கண்டேன், உன்னுடைய திருவடிகள் இணையான திருவடிகளை நான் கண்டேன். கண்கள் களி கூற, அதை கண்ட உடனே கண்களுக்கு மகிழ்ச்சி உண்டாயிற்று. கண்கள் களி கூற கண்டேன். எண்ணாது இரவும் பகலும் நான் வேறு எதையுமே எண்ணாமல் அந்த திருவடிகளையே இரவும் பகலும் எண்ணி அவையே எண்ணும் அதுவல்லால் அதைத்தான் எண்ண வேண்டும் என்கிற என்னுடைய விருப்பம், அதை தவிர என்னுடைய விருப்பம் வேறு இல்லை. மண்மேல் யாக்கை விடுமாறும், இந்த மண்ணின் மேல் என்னுடைய உடலை விடும் விடும்படியும், வந்துன் கழற்கே புகுமாறும், வந்து உன்னுடைய திருவடிகளுக்கு கீழே புகுமாறும், அண்ணா எண்ண கடவேனோ, நான் எண்ண முடியுமோ? அதெல்லாம் உன்னுடைய விருப்பம் இல்லையா? இந்த உடலில் இருப்பதும் உன்னுடைய விருப்பம், உன்னுடைய திருவடிகளுக்கு வருவதும் உன்னுடைய விருப்பம். இங்கே உயிர்களுக்கு அடிமைத்தனம், அதாவது இறைவனுடைய சுதந்திரமும் உயிர்களின் அடிமைத்தனமும் சொல்லப்படுகிறது. சுதந்திரம் அற்றவை உயிர்கள் அப்படிங்கிறாரு. அண்ணா எண்ண கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அப்படி நான் நினைக்க முடிந்தால், உன்னுடைய திருவடிகளுக்கு வர முடிந்திருந்தால் இந்த அடிமைத்தனமும் அழகுடையதாக அல்லவா இருக்கும். ஆனால் இது இந்த அடிமைத்தனம் கொடுமையாக இருக்கிறது, என்னை வாட்டுகிறது அப்படிங்கிறது தான் பொருள். இந்த பாட்டு அழகுடைத்தே அப்படின்னு முடியுது. அடுத்து பத்தாவது நிறைவு பாடல் அழகேன்னு ஆரம்பிக்குது. அழகே புரிந்திட்டு புரிந்திட்ட அடி நாயேன் அரற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாயே. குழகா கோலமறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
இங்க அழகே அப்படின்றாரு. இறைவனுடைய பேரழகை இங்கே வர்ணிக்கிறாரு. இறைவனுடைய திருவருள் பேரழகு, அதை வர்ணித்து அழகே புரிந்திட்டு, அப்படிப்பட்ட உன்னை புரிந்து இட்ட அடிநாயே, நான் கீழாக இருக்கின்ற நாய் போன்ற நான் அரற்றுகின்றேன் அப்படின்னா நான் உன்னை நினைத்து அரற்றுகிறேன், புலம்பிக் கொண்டிருக்கின்றேன் என்று பொருள். உடையானே, என்னை உடையவனே, திகழா நின்ற திருமேனி அப்படின்னா விளங்கி நிற்கின்ற உன்னுடைய திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய், என்னை ஏவல் கொண்டாய். புகழே, புகழ் வடிவானவனே, பெரிய பதம் எனக்கு, அதாவது உன்னுடைய பெரிய திருப்பாதங்களை எனக்கு புராண என்றால் பழ பழமைக்கும் பழமையானவன் இறைவன், அதனால் புராண அப்படிங்கிறாரு. நீ தந்தருளாயே, எனக்கு நீ தந்தருள வேண்டும், உன்னுடைய திருவடிகளை எனக்கு தந்தருள வேண்டும். குழகா அப்படின்னா அழகானவனே, கோலமறையோனே அப்படின்னா மறையோன் என்று இங்கே ஏன் சொல்றாருன்னா குருவடிவாக வந்து அவர் ஆட்கொண்டதுனால கோலமறையோனே, அழகிய அந்தணன் அப்படின்னு சொல்றாரு. கோனே என்றால் என்னுடைய தலைவனே, என்னை குழைத்தாயே, என்னை வாட்டினாயே அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். இந்த பாடல் தன்னுடைய ஆத்மாவையே இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து உருகி உருகி manickavasagar பாடியிருக்கிறார். என்னை இந்த உடலிலிருந்து வாட்டுகின்றாயே, எனக்கு வீடு பேர் அளித்து உன்னுடைய கழற்கீழ் அழைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுடைய பொருளாக இருக்கிறது. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.